சனாதனதர்மம். துன்பம் வரும்போது அசையாத மனதை உடையவன், சுகத்தில் நாட்டமில்லாதவன், பற்று, பயம், கோபம் போன்றவை இல்லாதவன் முனி என்றும் உறுதியான அறிவுடையவன் என்றும் சொல்லப்படுகிறான். யார் எதிலும் பற்றில்லாமல் ஒவ்வொன்றிலிருந்தும் வரும் இன்ப துன்பங்களை கண்டு மகிழாமலும் துன்பப்படாமலும் வெறுப்படையாமலும் இருக்கிறானோ அவனது அறிவு நிலை பெற்று விட்டது. ஆமை தன் உள் உறுப்புகளை ஓட்டிற்குள்ளே சுருக்கிக் கொள்வது போல எப்போது இந்த யோகி பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகர்தல், தொடுதல் போன்ற இந்திரிய விஷயங்களிலிருந்து கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் போன்ற இந்திரியங்களை முழுவதும் இழுத்து கொள்கிறானோ அவனுடைய அறிவு நிலை பெற்று விட்டது. இந்திரியங்களை இவ்வாறு அடக்கி வைப்பவனுக்கு இந்திரிய விஷய அனுபவங்கள் வருவதில்லை. ஆழ்மனதில் ஆசை எஞ்சி இருக்கிறது. பிரம்மத்தை தரிசித்த பின் அவனுடைய அந்த ஆசையும் அழிகிறது. தவ வாழ்வில் ஈடுபட்டிருக்கும் விவேகமுள்ள மனிதனுடைய மனதையும் கொந்தளிப்புள்ள இந்திரியங்கள் பலவந்தமாக இழுத்து செல்கின்றன. யோகம் பயில்பவன் அவைகளையெல்லாம் அடக்கிக் கொண்டு மேலானதை நினைத்து கொண்டு இருக்கிறான். ஏனெனில் யாருடைய இந்திரியங்கள் வசப்பட்டிருக்கிறதோ அவனுடைய அறிவு நிலை பெற்றுவிட்டது. இந்திரிய விஷயங்களை நினைக்கின்ற மனிதனுக்கு அவைகளிடமிருந்து பற்று உண்டாகிறது. பற்றிலிருந்து ஆசை உண்டாகிறது. ஆசை நிறைவேறாவிட்டால் கோபம் வளர்கிறது. கோபத்தால் மனக்குழப்பம் உண்டாகிறது. குழம்பிய பின் சுயநினைவை இழக்கிறான். பின்பு புத்தி செயல்படுவதில்லை. புத்தி இல்லாமல் அழிந்து போகிறான்.